திருமகள் தேடி வந்தாள் பகுதி 57. படகு போல நகரும் மாலை நேரம். வீட்டில் ஒரு அமைதியான சப்தம். ஆனால் அந்த அமைதி அமைதி அல்ல, அது பேசாமல் இறங்கிய மன அழுத்தத்தின் மூடிய ஒலிகள். அது அங்கே சிலருக்கு மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. பரிமளம் சிவக்குமாரின் அருகில் நின்று ஒரு தாயாக கடுமையாக கத்திக் கொண்டிருந்தாள். சிவா, காலையிலிருந்து உன்னை காணுமே, எங்கே போயிருந்த? சிவக்குமார் அமைதியாக மூச்சை இழுத்து விட்டான். சிவா, உன்னை தான் கேட்குறேன், எங்கே போயிருந்தேன்னு கேட்குறேன், பதில் இல்லையே. ஆனந்தி உனக்கு எத்தனை தடவை ஃபோன் செஞ்சிருக்கா தெரியுமா? ஃபோனை எடுக்கவே இல்லையே நீ. டேய், உன்னை எப்படியாவது சரி பண்ணலான்னு நானும் நினைக்கிறேன், ஆனால் நீ சரியாக மாட்டேன்னு நினைக்கிறேன். அம்மா, நான் எங்கேயும் போகலம்மா. சிவா, நீ என்கிட்ட உண்மையை மறைக்காத, தயவு செஞ்சு சொல்லு, எங்கே போயிருந்த? அவளது கேள்விக்கணைகளை தாங்க முடியாமல் சிறிது நேரம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். பிறகு சொன்னான், அம்மா, நான் சொக்கலிங்க மாமாவை பார்க்கறதுக்காக போயிட்டு வந்தேன். எங்கே, ஜெயிலுக்கா? ஆமாம்மா. டேய், இப்போதான் நான் நம்ம குடும்பத்தை பழி வாங்கினவனுக்கு இறைவன் தண்டனையை கொடுத்துட்டான்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அவனை போய் பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறியே, புள்ளையாடா நீ? அம்மா, எடுத்த உடனே நம்ம யாரையும் தப்பாக நினைக்க முடியாதும்மா. டேய், எத்தனை வருஷம்டா நீ குழந்தையா இருக்கும்போது நடந்ததுடா இது. நான் யாரடா எடுத்த உடனே நினச்சேன்? 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுடா. இவ்வளவு காலமாக ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு தெருவில் திரிஞ்சிக்கிட்டு இருக்கான். நீ போய் எடுத்த உடனே நினைக்கிறேன்னு சொல்கிற. அம்மா, நான் அவரை ஜெயிலில் பார்த்தேன், நடந்ததெல்லாம் சொன்னார். உனக்கு சூழல் வரும்போது நானே சொல்கிறேம்மா, அப்பா இறப்புக்கும் சொக்கலிங்க மாமாவுக்கும் உண்மையிலேயே சம்மந்தம் இல்லைம்மா. நான் சொல்கிறத கொஞ்சம் நம்பு. நான் தானே அப்பா இறப்புக்கு காரணமாக இருக்கிறவங்கள கண்டுபிடிக்கணும்னு சொன்னது. நான் தானே ஸ்டேஷன் ஸ்டேஷன் அலைஞ்சேன். நான் தானே அந்த தலைவாசலுக்கெல்லாம் போன வந்தேன், விசாரித்தேன். நானே பின்வாங்குவேனா? கொஞ்சம் யோசிச்சு பாருமா. டேய் முட்டாள், உனக்கு அறிவு இருக்காடா? ஒரு குடும்பத்தை நிர்மூலமாக்கிட்டு தன்னுடைய சுய லாபத்துக்காக ஒருத்தன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்காக இவ்வளவு பரிஞ்சு பேசுகிற? பரிமளத்தின் முகத்தில் கடுமையான எதிர்வினை. அவள் குரல் கூச்சலிடவில்லை, ஆனால் கண்கள் மட்டும் அனலாக அவனை எரித்து கொண்டிருந்தது. அந்த மனுஷனை இன்னமும் நம்புறியாடா நீ? அந்த மனுஷனால தாண்டா என் புருஷன் உங்க அப்பா. அவள் மூச்சு அடங்க மறுத்தது. ஒரு நொடி நடுநிலையாய் நின்றாள். கண்களில் நீர் துளிகள் தோன்றின. நீ அவருக்காக பரிஞ்சு பேசுறது எனக்கு புரியலடா, கொஞ்சம் கூட எனக்கு விருப்பம் இல்லாதில்ல என்றாள். பரிமளத்தின் கடுமையான வார்த்தைகள் வீசிக்கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்த மகனும் மகளும் தங்களுக்குள் எதையோ உணர்ந்தனர். அம்மாவும் அப்பாவும் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க? என்ன பண்ணுறாங்க? அப்பா ஏன் பேசாமல் இருக்கார்? அவர்கள் கண்களில் ஒரு கலக்கம். சிவக்குமார் அதை மெதுவாக கவனித்தான். அவர்கள் அருகே வந்து மடியில் மகளையும் கையில் மகனையும் அணைத்து கொண்டு, பாப்பா என்னாச்சுமா? ஒன்றும் இல்லைப்பா. குழந்தைகள் எதையோ சொல்வதற்கு பயந்தபடி இருந்தது. அம்மா பாட்டிக்கிட்ட நான் பேசிகிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபேவரட் புக்கு அலமாரியில் இருக்குல்ல? ஆமாம், என் ரூமில் இருக்குது, போய் படிச்சிட்ருங்க, அப்பா வந்துடுறேன். என்ன? அவர்கள் தூய முகத்தில் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் கூட அப்பாவின் குரலில் இருந்த மென்மை அவர்களை சமாதானப்படுத்தியது. அவர்கள் நகர அந்த இடத்தில் பசுமையான காற்று வந்தது போல் ஒரு அமைதி. ஆனந்தி அந்த தருணத்தை பார்த்தபடி இருந்தாள். அது அவளுக்குள் இருந்த காயங்களை மெதுவாக சீவியது. இருவரும் உடனே சளைக்காமல் பேசாமல் நின்றிருந்தனர். அப்போது பரிமளம் சற்று வெகுளியுடன், அந்த சொக்கலிங்க மேலே இன்னமும் நம்பிக்கை வைக்கிறியாடா நீ? அந்த மனுஷனால தாண்டா எல்லாமே. சிவக்குமார் அமைதியாக ஆனால் உறுதியாக சொன்னான். அம்மா, அவர் குற்றவாளி இல்லைம்மா, அவர் செய்யலை. நிச்சயமா உண்மை உனக்கு தன்னால் வெளியில் வரும் என்றான். அந்த வார்த்தை மின்னலை போல இருந்தது. பரிமளத்தின் முகம் வெறித்தது. அப்படி ஒரு பதில் அவளுக்கு எதிர்பாராமல் கிடைத்தது அவனிடமிருந்து. அவள் நடுக்கத்தில் அமர்ந்தாள். ஒரே மூச்சில் சுவாசிக்க முடியாத மாதிரி இருந்தது. நீ சொல்றது உண்மையாடா? விழிகளால் மட்டுமே கேட்டாள். உடல் சற்றே சிலிர்த்தது. மெதுவாக மூச்சு விட்டாள். நாற்காலியில் அமர்ந்தாள். அந்த மௌனத்தில் மெதுவாக நடந்து வந்த ஆனந்தி கண்களும் குரலும் மென்மையாக. அந்த நேரத்தில் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த ஆனந்தி அவனிடம், நீலவேணி எப்படி இருக்கா என்றாள். சிவக்குமார் முக்கால் பாதி நிலைமையில் உண்மையைச் சொல்லலாமா இல்லை சமாளிக்கலாமா? அவன் நினைவில் நீலவேணி விஷம் குடித்த காட்சி, ஜீவன் அழைத்து சென்ற காட்சி, அன்று காலையில் அமைதியாக இருந்தது எல்லாம் அவன் முன்னே வந்து போனது. ஏங்க, நீங்கள் பார்த்து ஏதாவது ஆறுதல் சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா அவளுக்கு நல்லா இருக்கும்ல, ஆனந்தி மெதுவாக சொன்னாள். அந்த வார்த்தைகளில் வருத்தம் இருந்தது, குறையில்லை. ஒரு மென்மையான விருப்பம் மட்டுமே இருந்தது. சிவக்குமார் சற்று தலை குனிந்தான். ஒரு பக்கத்தில் தாயின் கோபம், மறுபக்கத்தில் மனைவியின் கசப்பில்லாத ஒரு வருத்தம். அவனுக்குள்ளே ஒரு சப்தம். இவங்க இருவருக்கும் உண்மையில நீலவேணி கிட்டன் தான் ஆறுதலாக பேசிக்கொண்டிருந்ததை கூறினால் என்ன நடக்கும்?
உண்மை எப்போதுமே கசக்கும். ஆனால் எங்காவது ஒரு மூலையில் அந்த உண்மை இனித்து கொண்டுதானே இருக்கிறது. என்ன நடக்கும்? உண்மை அவங்க இருவரையும் இணைக்க வாய்ப்பிருக்கா இல்லையா? ஆனந்திக்கு சிவக்குமாரை பற்றி நன்கு தெரியும். அவனை ஊடுருவி ஆழ்மனதில் இருக்கும் விஷயத்தை கொண்டு வரும் சக்தி படைத்தவள் ஆனந்தி. இப்போதும் கூட அவன் மனதை ஊடுருவி கொண்டிருந்தாள். அங்கே பரிமளம் அதிர்ச்சியில் செய்வதறியாமல் திகைத்தபடி இருந்தாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி 58.